بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي.
சார், சத்தம் இல்லாம இருக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சத்தம் இல்லாம இருந்தா அடுத்தது ஸ்ட்ரக் ஆகினா உடனே சொல்லுங்க. நிறைய பேர் ஜாயின் ஆகிட்டு இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ் தானே. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இருந்தாங்கன்னா ஃபாஸ்ட்டாக ஜாயின் ஆக சொல்லுங்க. நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதுதான் மிக முக்கியமான கிளாஸ். எனவே எல்லாரும் என்ன செய்யுங்க, வீடியோவை மியூட் பண்ணுங்க. அதே போல் ஆடியோவை மியூட் பண்ணி வைங்க. கட்டாயமான ஒரு விஷயம், ஒரு அமைதியான ஒரு தனிமையான ஒரு இடத்துல போயிருங்க. ஏன்னா நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இதுவரைக்கும் இல்லாத மாதிரி வித்தியாசமாக படிக்க போகிறோம். நீங்களும் கூட இப்படி வாழ்க்கையில எங்கேயும் படிச்சிருக்க மாட்டீங்க. இப்படி ஒரு வித்தியாசமான முறையில் நாங்கள் படிக்க போறதால நீங்க இது கொஞ்சம் தனிமையில் இருக்கிறது நல்லம். அடுத்தது நல்ல கவரேஜ் அதுகளை கொஞ்சம் செட் பண்ணிக்கொள்ளுங்க. நாங்கள் இப்போ பாடத்துக்குள்ள போவோம். முதலாவது நான் உங்க எல்லார்ட்டையும் ஒரு கேள்வி கேட்க போறேன். நான் உங்க எல்லார்ட்டையும் ஒரு கேள்வி கேட்க போறேன். அந்த கேள்விக்கு விட வந்து எஸ் ஆம் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா நீங்க எல்லாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணணும். ஹேண்ட் ரைஸ் பண்ண தெரியும் தானே? நான் கேட்கிற கேள்வி வந்து ஆம் உண்மைதான், எனக்கு அப்படி ஒரு திறமை இருக்குது அப்படின்னு வந்தா நீங்க எல்லாரும் என்ன செய்யணும், ஹேண்ட் ரைஸ் பண்ணணும். சரியா? முதலாவது நீங்க என்ன செய்றீங்க அப்படின்னா, உங்களுடைய ஸ்கூல்ல இப்ப நீங்க வீட்டுல இருக்கிறீங்க, நீங்க இப்ப வீட்டுல இருக்கிறீங்க. ஆனா என்னால என் பாடசாலையை கற்பனை பண்ண முடியும். என் பாடசாலையில நுழையும் போது அந்த கேட் எப்படி இருக்கும், பாடசாலை கிளாஸ் ரூம் எப்படி இருக்குது, அதே போல நான் எந்த இடத்துல இருக்கிறேன், அந்த இடம் எப்படி, பெஞ்ச் எப்படி இருக்குது, இதெல்லாம் இப்ப என்னால வீட்டில இருந்துட்டே பார்க்க முடியும். இன்னைக்கு அப்படி ஒரு திறமை இருக்குது அப்படிங்கிறாங்க. ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. நான் சொல்ற விளங்குதா? என்னால வந்து நான் இப்ப வீட்டுல இருக்கிறேன், ஆனா பாடசாலையில இருக்கிற விஷயங்களை என்னால பார்க்க முடியும், என் மைண்டுக்கு அது வரும் அப்படின்னு சொல்றவங்க டக்குன்னு ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. ஒரு 10 பேர்கிட்ட பண்ணிருக்கீங்க, டக்குன்னு பண்ணுங்க பாப்போம். 40 பேர் இருக்கிறீங்க, 39 பேர் இருக்கிறீங்க. கேள்வியை சொல்றேன் திரும்ப என்ன, அதாவது நீங்க வந்து வீட்டுல இருக்கிறீங்க, ஆனா பாடசாலையை உங்களால பார்க்க முடியுது, அதுல இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னால கற்பனையில பார்க்க முடியுதுன்னு சொன்னா உடனே ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க எல்லாரும். கிட்டத்தட்ட ஒரு 30 பேர்கிட்ட பண்ணிருக்கீங்க, இன்னும் 10 பேர் பண்ணல. அவங்களும் கொஞ்சம் யோசிச்சு கற்பனை பண்ணி பாருங்க, உங்களோட பாடசாலையை உங்களால பார்க்க முடிகிறதா? முடியுது அப்படின்னா உடனே ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க.
ஓகே, அதாவது ஒரு நாலுல மூணா, நாலில் மூணு பங்கினருக்கு வந்து அப்படி கற்பனையில பார்க்க முடியுது. இன்னும் ஒரு 10 சதவீதமானவங்களுக்கு பார்க்க முடியல. சரியா? ஓகே, இப்ப எல்லாரும் ஹேண்ட் ரைஸை வந்து இல்லாமல் ஆக்குங்க. திரும்ப நான் பண்ண சொல்லுவேன் சில விஷயங்களுக்கு. ஹேண்ட் ரைஸ் இல்லாமல் ஆக்குங்க. என்ன விஷயம்னு சொன்னா, இது வந்து ஒரு திறமை, இமேஜினேஷன் பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது யாருக்கு இருக்கிறதோ அவங்களுக்கு தான் இந்த கிளாஸ் யூஸ்ஃபுல் ஆகும். மற்றவங்களுக்கு இது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏனெண்டா இதை நாங்க கற்பனை பண்ண போறோம். அந்த கற்பனையைத்தான் எங்களோட மனசுல நிறுத்த போறோம். இப்ப உதாரணமா ஒரு திரைப்படம் இருக்குது. அந்த திரைப்படத்துல தியரியை நாங்க ஸ்கிரிப்டை என்ன செய்ய போறோம்? ஒரு திரைப்படமாக மாற்ற போறோம். இது எப்படி வேலை செய்யுதுங்கிறத நான் முதல்ல உங்களுக்கு சொல்லிடுறேன். உங்களுக்கு அனுபவம் இருக்குமோ என்னன்னு தெரியாது. பெண்களை பொறுத்த வரைக்கும் என்ன செய்வாங்க அப்படின்னா, நீங்க பாய்ஸ் வந்து பார்த்திருப்பீங்க, ஏதாவது ஒரு சட்டை, அதாவது ஒரு என்ன ட்ரெஸ் வந்து புது மாடல் வந்தா, போன்ல வந்தா அல்லது இன்னொரு ஆள் வாங்கிட்டு வந்தா அதை பார்ப்பாங்க. எப்படி தைக்கப்பட்டிருக்குது, எந்த துணி பொருத்தப்பட்டிருக்குது, இது வந்து எல்லாம் பார்த்துட்டு என்ன செய்வாங்கன்னா, ஒரு ஆராய்ஞ்சு பார்த்துட்டு அவங்க அதை மாதிரி உருவாக்குவாங்க. வீட்டுல இருந்துட்டு கடையில வாங்கின ஒரு சட்டையை பார்த்துட்டு, ஒரு போட்டோவை பார்த்துட்டு அவங்க அதை மாதிரி உருவாக்குவாங்க. இப்படி உங்களுக்கு அனுபவங்கள் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்னும் சில ஆட்களை பார்த்தீங்கன்னு சொன்னா என்ன செய்வாங்கன்னா, கடைக்கு போவாங்க. கடைக்கு போகும்போது உதாரணமா ஒரு சாப்பாடு வாங்க போவாங்க. அந்த சாப்பாடை எப்படி செய்யறாரு அப்படிங்கிறத தூரத்துல இருந்து பார்ப்பாங்க. ஒவ்வொன்றா பார்ப்பாங்க, ஒவ்வொன்றா பார்ப்பாங்க. பார்த்து இறுதியில வீட்டை வந்து அவங்க அதை மாதிரி செய்வாங்க. அல்லது இப்ப யூடியூப்ல என்ன செய்யறாங்க, ஒரு சமையல் எப்படி பண்றதுன்னு பார்த்து அதை மாதிரி செய்யறாங்க. இது உங்களுக்கு இந்த இப்படி வந்து கட்டாயமா தெரிஞ்சிருக்கும். சரியா? எனவே இதே போல என்ன நடந்துச்சுன்னு சொன்னா, ஆரம்ப காலங்கள்ல எல்லாரும் ஒரு விஷயத்த வாசிச்சு அதை மனனமாக்கி கொண்டிருந்தாங்க. ஒரு விஷயத்தை வாசிச்சு அதை மனனமாக்கி கொண்டிருந்தாங்க. ஆனா பிற்பட்ட காலங்கள்ல என்ன நடந்துச்சுன்னா, உளவியல் ஆராய்ச்சிகள் வளர்ந்து இந்த ஞாபக சக்தி எப்படி வேலை செய்யுது அப்படின்னு ஒவ்வொன்று ஆராய்ச்சி செஞ்சாங்க. இது எப்படி ஒர்க் ஆகுது, இது என்னென்ன நடக்குது அப்படின்னு ஃபுல்லா ரிசர்ச் பண்ணி அதை தங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கொண்டாங்க. தங்களோட திறமைக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கொண்டாங்க. இதனாலதான் இந்த numeric shape system, numeric alphabetic shape சிஸ்டம்ட்டு பல மெமரி டெக்னிக்கள் உருவானுச்சு. சரியா? அந்த வகையில நாங்க என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா, உளவியல்ல நாங்க படிக்கிற ஒரு விஷயம்தான், எங்களுக்கு எங்கட மனிதனை பொறுத்த வரைக்கும் அவனோட ஞாபக சக்தி மூன்று வகைப்படும். சரியா? Sensory memory, short term memory, long term memory. இந்த ஷார்ட் டேர்ம் மெமரியை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை படிக்கிறான் அப்படின்னா ஒரு 30 நிமிடத்துக்கு அவனோட மனசுல நின்று அது அழிஞ்சு போய்த்தரும். ஆனா ஒரு 5 வழிகள் அவன் யூஸ் பண்ணினான் அப்படின்னா அந்த ஷார்ட் டேர்ம் மெமரியில பதிகிறது கொஞ்ச நாளைக்கு நீடிச்சு நிற்கும்.
இதை வந்து உளவியல்ல ஒவ்வொரு விஷயமா ஆராய்ச்சி செஞ்சு இதை கண்டுபிடிச்சாங்க. இதை கண்டுபிடிச்சு அதை தங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கொண்டாங்க. அதுல ஒன்றுதான் ஷார்ட் டேர்ம் மெமரி. ஒரு விஷயத்தை நீங்க நீண்ட நாள் ஞாபகம் வச்சிருக்கணும்டா அது வித்தியாசமாக இருக்கணும் இந்த ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. இப்ப உதாரணமா சுனாமி இந்த ஒரு விஷயம் எங்கட இலங்கையில வந்துச்சு. அத 2004க்கு பிறகு பிறந்த ஒரு பிள்ளைகிட்ட கேட்டீங்கன்றாலும் அவங்க சொல்லுவாங்க. ஏன் காரணம்? ஏனென்றா அது ஒரு வித்தியாசமான நிகழ்வு, அதை யாருமே மறக்க மாட்டாங்க. இப்ப அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் சுனாமி எப்பது வந்துச்சுன்னு தெரிஞ்சிருக்கும். இதே போல நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களோட வாழ்க்கையில நடந்த வித்தியாசமான நிகழ்வுகள் உங்களுக்கு பெரும்பாலும் மறக்காது. வித்தியாசமான நிகழ்வுகள் உங்களோட வாழ்க்கையில பெரும்பாலும் மறக்காது. எனவேதான் நாங்க வந்து கண்டுபிடிச்சோம், நாங்க ஒரு விஷயத்தை வித்தியாசமாக்கிட்டோம் அப்படின்னா அது மறக்காதுன்னு சொல்லி. இரண்டாவது, எங்களோட மூளை
யாருக்கும்
நான் பேசுறது தெளிவா விளங்குது தானே?
சரி.
அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, நாங்க ஒரு விஷயத்த படமாக பார்த்தால் அது எங்கட மூளையில வந்து அதிக நாள் நிக்குது. எங்கட மூளை எந்த ஒரு விஷயத்தையும் காட்சியாகத்தான் விளங்கிக் கொள்ளுது என்று கண்டுபிடிச்சாங்க. அடுத்த விஷயம் என்ன கண்டுபிடிச்சாங்க? எங்கட மூளை எந்த ஒரு விஷயத்தையும் காட்சியாகத்தான் விளங்குது. எந்த ஒரு விஷயமும் காட்சியாகத்தான் விளங்குது அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. அதாவது என்னது, இப்ப நீங்க என்ன செய்றீங்க, ஒரு புத்தகத்தை எடுக்கிறீங்க, அந்த புத்தகத்தை எடுத்து வாசிக்கிறீங்க. வாசிச்சா அது உங்களோட மூளையில நிக்காது, எழுத்து நிக்காது. மாறாக அந்த எழுத்து குறிப்பிட்ட ஒரு வடிவமாக பிக்சராக மாறித்தான் அது உங்களோட மூளையில நிக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. எனவே எங்களோட மூளை புரிந்து கொள்ற மொழி இருக்குது. இப்ப உதாரணமா நான் ஒரு ஸ்பீச்சுக்கு போறேன். அந்த ஸ்பீச் வந்து ஒரு ஆங்கில மொழியில நடக்குது. ஆனா எனக்கு ஆங்கில மொழி தெரியாது. எனவே எனக்கு
யாருக்கு இது? மாமாடா. என்ன பாஸ்வேர்ட்?
மியூட் பண்ணுங்க பிள்ளைகள். கொஞ்சம் மியூட் பண்ணினா நல்லா இருக்கும். தெரியாம ஒன் பண்ணப்பட்டிருக்கும், கொஞ்சம் மியூட் பண்ணி விடுங்க. கொஞ்சம் கவரேஜ் போய் போய் வாரத்தால சிலவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒன் ஆகும். எனவே கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க. சரி, நான் வந்து ஆங்கில மொழியிலான ஒரு லெக்சருக்கு போறேன், எனக்கு வந்து விளங்காது. ஏன்? எனக்கு ஆங்கிலம் தெரியாது. இதே போல ஒரு விஷயம் நாங்க படிக்கிறோம் கேட்கிறோம்டா எங்களோட மூளைக்கு விளங்காது. ஏன்னா மூளைக்கு தெரிஞ்ச மொழி இமேஜினேஷன், ஒரு காட்சியைத்தான் மூளை புரிந்து கொள்ளும். இதையும் கண்டுபிடிச்சாங்க. இப்ப நாங்க என்ன செஞ்சோம், இது எல்லாத்தையும் தொடர்பு பண்ணி நாங்க ஒரு முறையை கண்டுபிடிச்சிருக்கிறோம். இந்த முறை மூலமா நாங்க ஒரு விஷயத்தை மூளைக்கு கொடுத்தா அது மறக்காது. அந்த வகையில தான் நாங்க என்ன செய்ய போறோம், அரசறிவியல் பாடத்தை எங்களோட மூளைக்கு புரியும் மொழியாக மாற்றி கொடுக்க போறோம்.
இதனாலதான் நீங்க பார்க்கிற திரைப்படங்கள் உங்களுக்கு மறக்குது இல்லை, நீங்க பார்க்கிற ட்ரிப் போன காட்சிகள் எல்லாம் உங்களுக்கு மறக்குது இல்லை. இதுதான் அதுல காரணம். சரி, இப்ப நாங்க என்ன செய்ய போறோம், இது எப்படி வேலை செய்யுதுங்கிறத நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் காட்ட போறேன். சரி, இதுக்கு முதல் என்ன செய்யணும் அப்படின்னா, நான் உங்களுக்கு இப்ப ஒரு 10 பொருள்கள பேரை சொல்லுவேன். 10 பொருள்கள பேரை சொல்லுவேன். நீங்க எல்லாரும் அந்த பொருளை கொஞ்சம் கிரகிச்சு கொள்ளுங்க. முடிஞ்சு நான் உங்கள்கிட்ட கேட்பேன், எத்தனை பேருக்கு இந்த 10 பொருள் ஞாபகம் அப்படின்னு கேட்பேன். அதை நீங்க என்ன செய்யணும், ஃபுல்லா ஞாபகம் வைக்கிறாங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணணும். சரி, ஸ்டார்ட் பண்றேன். ஸ்டார்ட் பண்றேன். முதலாவது மரம். முதலாவது மரம். இரண்டாவது புத்தகம். மூன்றாவது மேசை. மூன்றாவது மேசை. நான்காவது ஒரு வாட்ச், கையில கட்டுற வாட்ச். நான்காவது வாட்ச். ஐந்தாவது பென். ஐந்தாவது ஒரு பென். ஐந்தாவது ஒரு பென். ஆறாவது லேப்டாப். ஆறாவது லேப்டாப். ஏழாவது லேப்டாப்புக்கு அடுத்ததாக ஒரு வீடு. அடுத்தது ஜன்னல். அடுத்தது ஒரு குதிரை. இப்ப நான் நினைக்கிறேன் 10 சொல் வந்திருக்கும். அதுல ஷர்ட், நாங்க அணிகிற ஆடை ஷர்ட், சரியா? எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு 10 சொல் வந்திருக்கும். இப்போ என்னை ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. இந்த 10 சொல்லையும் என்னால சொல்லேலும், 10 சொல்லையும் என்னால திரும்ப சொல்லேலும்ங்கிறவங்க மாத்திரம் டக்குன்னு ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. 10 சொல்லையும் என்னால சொல்லேலும். ஓகே, ஒரு 10 பேருக்கு 10 சொல்லையும் சொல்லேலுமா இருக்குது. ஓகே, நல்ல. இதில் நான் வந்து 16 பேர்கிட்ட நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணிக்கிறீங்க. உங்களுக்கு இந்த 10 சொல்லையும் சொல்லேலுமா இருக்குது. இதுல இந்த 10 சொல்லையும் மீதமா இருக்கிறவங்களுக்கு சொல்ல முடியாம இருக்குது. இதே நான் 10 சொல்ல இன்னும் அதிகரிச்சேன் அப்படின்னா, நிறைய பேருக்கு சொல்ல இயலாம இருக்கும். இப்ப நான் இதை நான் உங்களுக்கு நான் ஒரு 30 சொல்லாக ஆக்கியிருக்கணும். ஒரு 30 50 சொல்லாக ஆக்கிட்டு நான் கேட்டிருந்தேன்னு சொன்னா 50 சொல்லையும் நினைவுல வச்சிருக்கிறதுக்கு ஒருவர் அல்லது 2 பேருக்கு தான் முடியுமாக இருந்திருக்கும். ஆனா இப்ப ஒரு 10 சொல் அப்படிங்கிறதால உங்களுக்கு இதை ஞாபகத்துல வச்சு இயலுமாக இருக்குது. ஆனா இந்த முறை எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்றதுக்காகத்தான் நான் இதை ஆரம்பிச்சிருக்கிறேன். எனவே இப்ப நான் உங்களுக்கு இந்த 10 சொல்லையும் ஒரு சம்பவமாக சொல்றேன். சொல்லிட்டு நான் கேட்பேன், அப்ப எத்தனை பேர் ஹேண்ட் ரைஸ் பண்றீங்க அப்படின்னு பார்ப்போம்.
சரி, இப்ப நீங்க கற்பனை பண்ணுங்க. நான் சொல்றத கற்பனை பண்ணுங்க. நான் சொல்றத கற்பனை பண்ணுங்க. நீங்க போயிட்டு இருக்கிறீங்க, ஒரு மரம் இருக்குது. இப்ப ஹேண்ட் ரைஸை விடுங்க. நீங்க போயிட்டு இருக்கிறீங்க, ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்துக்கிட்ட போறீங்க, அதுல வித்தியாசமா ஏதோ ஒரு பழம் இருக்குது. கற்பனை பண்ணுங்க. கண்ணை மூடிட்டு பண்ணாலும் கண்ணை திறந்துட்டு பண்ணாலும் வித்தியாசமாக ஏதோ ஒரு பழம் இருக்குது. அப்ப நீங்க கிட்ட போய் என்ன செய்றீங்க அப்படின்னா பாக்குறீங்க. அதுல அந்த மரத்துல பழங்கள் புத்தகங்கள், மரத்துல பழங்கள் இல்ல புத்தகங்கள் இருக்குது. இப்போ உங்களுக்கு ஆச்சரியம். டக்குன்னு அந்த புத்தகத்தை எடுக்கிறீங்க. எடுத்த உடனே அந்த புத்தகத்தை நாங்க வச்சு வாசிக்கிறதுக்குன்னு சொல்லி அந்த மரத்திலிருந்து ஒரு துண்டு வந்து ஒரு மேசையா மாறுது. ஒரு மேசையா மாறுது. அப்ப நீங்க அந்த மேசையில புத்தகத்தை வைக்கிறீங்க. என்ன செய்றீங்க? ஆரம்பத்துல இருந்து திரும்ப ஒருக்கா சொல்றேன். நீங்க போறீங்க. போகும்போது என்ன நடக்குது? ஒரு மரம் இருக்குது. ஆரம்பத்துல இருந்து சொல்றேன், மரம் இருக்குது. அந்த மரத்துல நிறைய பழங்கள் இருக்குது. நீங்க கிட்ட போய் பாக்குறீங்க, அது பழங்கள் இல்ல, அது வந்து புத்தகங்கள். புத்தகத்தை பார்த்த உடனே உங்களுக்கு ஆச்சரியம். உடனே அந்த புத்தகத்தை எடுத்து திறந்து பாக்குறீங்க. வாசிக்கிறதுக்கு அந்த மரத்திலிருந்து ஒரு பகுதி வந்து மேசையாக மாறுது. கற்பனை பண்ணுங்க, கற்பனையில இதெல்லாம் வரும். மேசையாக மாறுது. மேசையாக மாறினோடனே நீங்க அதுல புத்தகத்தை வச்சுட்டு மரத்துல சாஞ்சிட்டு அதை வாசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு எழுத்து பிழையா இருக்குது. ஒரு எழுத்து பிழையா இருக்குது. அப்ப பிழையா இருந்த உடனே நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, இது என்ன எழுத்து பிழைன்னு பார்க்கும்போது அந்த புத்தகத்துக்குள்ள இருந்து ஒரு பெண் வருது. அந்த எழுத்தை திருத்துங்கிற மாதிரி ஒரு அடையாளத்தோட ஒரு பெண் வருது. அப்ப உடனே நீங்க அந்த பெண்ணை எடுக்கிறீங்க. கற்பனை பண்ணுங்க, பெண்ணை எடுக்கிறீங்க. கதையை கேட்காதீங்க, கற்பனை பண்ணுங்க. எடுக்கிறீங்க. எடுத்து அந்த எழுத்தை பாக்குறீங்க. அது ஒச்சுங்கிற எழுத்து. என்ன எழுத்து? ஒச். அப்ப அந்த எழுத்து எடுத்து நீங்க அழகா திருத்துறீங்க. ஒச்சுங்கிறத திருத்துறீங்க. திருத்தின உடனே உடனே ஒரு ஒச்சு ஒண்ணு உங்களோட கையில வந்துருது. அந்த எழுத்தை திருத்தின உடனே ஒரு ஒச்சு ஒண்ணு உங்களோட கையில வந்துருது. அப்போ உங்களுக்கு சரியான ஆச்சரியம், என்ன இது ஒச்சு வந்துட்டு அப்படின்னு ஒச்சை மேலும் கீழும் பாக்குறீங்க. அப்போ ஒரு அதிசயம் ஒன்று இருக்குது. அந்த ஒச்சுல ஒரு மடிப்பு இருக்குது. ஒச்சு அந்த எடுத்து திறந்து பாக்குறீங்க, ஒரு லேப்டாப் மாதிரி அது திறப்படுது. லேப்டாப் மாதிரி திறப்படுது. அப்ப சரியான உங்களுக்கு சந்தோஷம். சந்தோஷத்துல எழும்புறீங்க. அந்த மரத்துல சிக்கிட்டு இருந்த உங்களோட ஷர்ட் கிழிஞ்சிச்சு. ஷர்ட் கிழிஞ்சிச்சு. அதையும் கணக்கெடுக்காம எழும்பிட்டு நீங்க ஓடி போறீங்க. ஏதோ சத்தம் கேட்குது. திரும்பி பாக்குறீங்க, பெரிய ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டுக்கு கிட்ட போறீங்க, அதுல ஒரு ஜன்னல் இருக்குது. அந்த ஜன்னலால எட்டி பாக்குறீங்க, உள்ள ஒரு குதிரை நிக்குது. உள்ள ஒரு குதிரை நிக்குது. சரி, டக்குன்னு 1 மினிட் டைம் தாரேன். டக்குன்னு அந்த கதையை நினைச்சு பாருங்க. நினைச்சு பார்த்துட்டு இப்ப எத்தனை பேருக்கு அந்த 10 சொல்லும் பாடம்னு டக்குன்னு ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. 10 சொல். சரியா?
இப்ப 10 சொல்லும் எத்தனை பேருக்கு பாடம்ங்கிறத டக்குனு ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. ஓகே, ஏற்கனவே 14 தான் இருந்துச்சு, இப்பயும் 14 வந்துட்டு. இப்ப பார்ப்போம். 18, 19, 20, 23. டக்குன்னு யோசிச்சு பாருங்க. சொன்ன கதையை யோசிச்சு 10 சொல்லும் உங்களுக்கு ஞாபகமான்னு பாருங்க. ஆரம்பத்துல என்ன அந்த ஓகே ஓகே 29 பேர், இப்ப 30. டக்குன்னு ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. டக்குன்னு யோசிச்சு பாருங்க. உங்களோட அந்த 10 சொல்லும் ஞாபகம் வருகிறதா? இந்த கற்பனையை நீங்க யோசிச்சு பாருங்க. 54 பேர் இருக்கிறீங்க. அதுல வந்து ஒரு கொஞ்சம் பேர் மெசேஜ்ல பண்றீங்க, பிரச்சனை இல்லை. என்ன செய்றீங்க? மெசேஜ்ல சொல்றீங்க 2-3 பேர். அதே போல ஹேண்ட் ரைஸும் பண்றீங்க. சரி, மிச்சம் இருக்கிறார்களும் டக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் ஆரம்பத்துல என்ன சொன்னேன், அந்த கற்பனையை யோசிச்சு பாருங்க. யோசிச்சு பார்த்து அந்த 10 சொல்லும் எடுக்க முடியுமா இருக்குதான்னு ட்ரை ஒன்று பண்ணி பாருங்க. ஓகே, இதுல வந்து ஒரு 33 பேருக்கு இந்த 10 சொல்லும் இப்ப பாடம். 33 பேருக்கு இந்த 10 சொல்லும் தெரியும். இந்த 10 சொல்லும் உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு பிறகு கேட்டாலும் சில டைம்ல ஞாபகம் இருக்கும். ஆனா நான் ஏற்கனவே சொன்ன 10 சொல்ல கிளாஸ் முடிஞ்சு நாளைக்கு கேட்டா உங்களுக்கு விளங்காது, உங்களுக்கு தெரியாது. ஏற்கனவே 12 பேர் தெரியும்னு சொன்னீங்களே, அவங்களுக்கும் தெரியாது. ஆனா இப்ப இந்த முறையில நீங்க பாடமாக்கினதுக்கு பிறகு இந்த 10 சொல்லையும் உங்களுக்கு 2-3 நாள் கழிச்சும் சொல்லிடும். சரியா? அப்ப இந்த முறை மூலம் தான் நாங்க ஃபுல் பாடத்தையும் படிக்க போறோம். இந்த கிளாஸ் யாருக்கு பிரயோசனமா இருக்கும் அப்படின்னா, உங்களால நான் சொன்ன விஷயத்தை கற்பனை பண்ண முடியுது, கற்பனையில அந்த ஓர்டராக இருக்குதுங்கிறவங்களுக்கு தான் இது பெரும்பாலும் பிரயோசனமாக இருக்கும். எனவே நாங்க என்ன செய்வோம், இப்ப ஒரு பாடத்தை நாங்க ஸ்டார்ட் பண்ணி நாங்க படிக்க போறோம். இதுல ஒரு 8 நிமிஷத்தால இந்த கிளாஸ் நிற்கும். திரும்ப நான் ஒரு லிங்க் அனுப்பும், நீங்க அது மூலமா வாங்க வந்து இந்த ஓ சொல்றாங்க இந்த டெக்னிக்கை வச்சு நம்பர்களை நினைவு கொள்ள இயலுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏழும். இன்னும் சிலவங்களுக்கு வந்து கவரேஜ் இஷ்யூ, அதனாலதான் ஹேண்ட் ரைஸ் பண்றது கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏனென்றா இப்ப நான் சொன்ன கற்பனை மூலமாக ஒரு 50 பேர் இருக்கீங்கன்னா 45 பேருக்காவது அது கற்பனையில நிற்கும். நீங்க 30 பேர் ஹேண்ட் ரைஸ் பண்ணீங்க, 35 பேர், அந்த 10 பேருக்கு நான் நினைக்கிறேன் கவரேஜ் இஷ்யூன்னு நினைக்கிறேன். ஆனா என்ன இந்த டெக்னிக், இந்த திறமை உங்க எல்லாருக்கும் இருக்கும். இதுல என்ன கவரேஜ் இஷ்யூன்னு சொல்லி நிறைய பேர் சொல்றீங்க, ஒன்றும் பயப்பட தேவையில்ல. இதுல ரெக்கார்டை நான் யூடியூப்ல போட்டு லிங்க் அனுப்பும், நீங்க அதுல பார்க்கலும். சரி, இப்ப நாங்க ஒரு கேள்வியை பாடமாக்க போறோம். இப்ப நாங்க ஒரு கேள்வியை பாடமாக்க போறோம். இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் இது 2019ஆம் ஆண்டு, 2019ஆம் ஆண்டு மூன்றாவது யூனிட்ல இருந்து வந்த கேள்வி.
உங்களுக்கு தெரியும் இந்த கிளாஸை நாங்க எப்படி கொண்டு போகிறோம் அப்படின்னா, ஒரு அரசியல் விஞ்ஞானத்தை படிக்கிற ஒரு மாணவர் ஒரு 6 யூனிட்டை சரியா படிச்சாருண்டா அவரால் பி எடுக்க இயலும். ஒரு 6 யூனிட்டை சரியா படிச்சாருண்டா அவரால் பி எடுக்க இயலும். என்ன யூனிட்? முதலாவது யூனிட், ரெண்டாவது யூனிட், மூன்றாவது யூனிட், ஏழாவது யூனிட், எட்டாவது யூனிட், 12வது யூனிட். சரியா? இந்த யூனிட்டுகள் நீங்க சரியா படிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களால பி ஒன்று எடுக்க இயலும். எனவே நான் ஃபர்ஸ்ட்டுக்கு இந்த யூனிட்ல இருக்கிற எல்லா எஸ்ஏ கேள்வியும் முடிப்பேன். போன வருஷம் வந்ததை தவிர, போன வருஷம் வந்தது வராதே, அது தவிர மற்ற எல்லா கேள்விகளையும் நான் உங்களுக்கு இந்த முறையில சொல்லுவேன். சொல்லி உங்களோட மனசுல நிப்பாட்டுறதுக்கான வழிகளை பார்ப்பேன். அது மட்டும் இல்லாம எழுத பழக்குவேன், டைமுக்குள்ள எழுத பழக்குவேன், அதே போல அழகா எழுத பழக்குவேன். இன்னும் வந்து புத்தகங்கள், அடுத்தது இன்னும் பல விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லுவேன். இந்த யூனிட்டை திரும்ப கேட்டிருக்கீங்க. அதாவது நான் உங்களுக்கு ஒரு கிளாஸ் ஒன்று ஏற்பாடு செஞ்சிருக்கிறேன். என் ஃப்ரெண்டோட ஜூம் மீட்டிங் ஒன்று. அவரு ஏ எடுத்தாரு, அவருக்கு நிறைய நுட்பங்கள் தெரியும். எனவே நான் வார புதன் அல்லது வியாழன் தான் அந்த கிளாஸை வைப்பேன். அவர் உங்களுக்கு அந்த முக்கியமான யூனிட் என்ன, அதை எப்படி படிக்கின்ற பல விஷயங்களை சொல்லி தருவார். நீங்க பயப்பட தேவையில்லை. சரி, இப்ப நாங்க என்ன செய்ய போறோம் அப்படின்னா, ஒரு கேள்வியை பாடமாக்க போறோம். 2019ஆம் ஆண்டு வந்த கேள்வி, அரசுங்கிற ஒரு யூனிட்ல இருந்து வந்த கேள்வி. ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்க அரசை முடிப்போம். அந்த கேள்வி என்ன? அரசுங்கிறது ஒரு சமூகத்துல உச்ச அதிகாரம் கொண்டது. அரசுங்கிறது ஒரு சமூகத்துல உச்ச அதிகாரம் கொண்டதுங்கிறது தான் இதுல வந்து தலைப்பு. சரியா? நம்பர் கேட்டீங்க, கொஞ்சம் இருங்க. சரி, நான் இப்போ உங்களுக்கு கற்பனை கதையை சொல்ல போறேன். கற்பனை கதையை ஃபுல்லா கேளுங்க. ஃபுல்லா கேட்டுட்டு என்ன செய்யுங்க, நீங்க வந்து நான் பிறகு சில வழிமுறைகளை பின்பற்றுங்க. உங்களுக்கு சில ஆட்கள் கிளாஸ் இருந்தா பிரச்சனை இல்லை, போங்க. நான் உங்களுக்கு இந்த ரெக்கார்டை தருவேன், ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. மற்றவங்க இதை அவதானிங்க. இப்ப நான் சொல்ற கதையை கேளுங்க. இப்ப நான் சொல்ல போற கதை வந்து ஒரு ஒரு கிராமத்துல வாழ்ந்த ஒரு மனிதனை பத்தியது. அந்த மனிதன் பேர் என்ன தெரியுமா? அரசு. இந்த மனிதன் வந்து அவரோட ஊர்ல இருக்கிற ஒரு பெரிய மலையை பத்தி கேள்விப்படுறாரு. அந்த மலையில வந்து ஏறணும்னு ஆசைப்படுறாரு. இறுதியில ஏறினாரா இல்லையாங்கிறது தான் இந்த கதை. கொஞ்சம் சவுண்டா இருக்கும், ஏன்னா ட்ரெயின் போகுது. கொஞ்சம் ட்ரெயின் போகும்போது சவுண்டா இருக்கும். அந்த டைம்ல நான் நிப்பாட்டுவேன். இப்ப நான் சொல்றேன், கொஞ்சம் கவனமா கேளுங்க. இது யாரை பத்தின கதை? ஒரு கிராமம் இருக்குது, அதுல ஒரு மனிதன் இருக்கிறாரு. அவர் வந்து அந்த கிராமத்துல இருக்கிற ஒரு மலையை கேள்விப்படுறாரு. கொஞ்சம் நீங்க ட்ரெயின் போகட்டும்.
சரி, ட்ரெயின் போயிட்டு எங்கட ஜப்னா யூனிவர்சிட்டியில வந்து ட்ரெயின் ரோடுக்கு தானே, அதுக்கு பக்கத்துல தான் எங்களோட ஹாஸ்டல் இருக்குது. எனவே ஒரு நாள்ல அடிக்கடி ட்ரெயின் போயிட்டு வரும். இப்போ காலையில கிளாஸ் நடத்தும் போதும் ஃப்ரீ கிளாஸ் போகுது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுலேயும் வந்து சில டைம்ல ட்ரெயின் போகும், நைட் டைம்லையும் ட்ரெயின் போகும். இதுல வந்திருக்கிற சில பிள்ளைகளுக்கு சில எங்களோட ஃப்ரீ கிளாஸ் ஒன்று போய் கொண்டிருக்குது. அதுல கட்டாயம் வாங்க, நான் அழகான உதாரணங்களோட அதை விளங்கப்படுத்தி கொண்டிருக்கிறேன். சரி, நாங்க இந்த பாடத்தை பார்ப்போம். இப்ப நான் கதையை ஆரம்பிக்கிறேன். எல்லாரும் கவனமா கேளுங்க. 3 நிமிடம் தான் இருக்குது. திரும்ப நான் ஒரு லிங்க் அனுப்புன்னு அந்த லிங்க்ல வாங்க. ஒரு நாள் இந்த கதையை அழகா கற்பனை பண்ணி அழகா கேளுங்க. ஒரு நாள் ஒரு ஒரு ஊர்ல ஒரு பெரிய கிராமம் இருக்குது. அதாவது ஒரு பெரிய கிராமம் இருக்குது. அந்த கிராமத்துல ஒரு மனிதர் இருக்கிறாரு. அந்த கிராமத்துல ஒரு மனிதர் இருக்கிறாரு. அந்த மனிதர் தான் அந்த கிராமத்துக்கே தலைவர். உங்களுக்கு தெரியும், தலைவர்னா எப்போதுமே ஒரு வயசான ஆளா இருப்பாரு. அவர பேர் அரசு. அவர பேர் அரசு. அவர் தான் தலைவரா இருக்கிறாரு. எனவே மக்கள் எல்லாரும் அவர் மீது கொண்ட அன்பின் காரணமாக, கற்பனை பண்ணுங்க, அப்படியோ வந்து அவருக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்குறாங்க. அந்த வீடு புக்குகளால கட்டி கொடுக்குறாங்க. புத்தகங்களால ஒரு வீடு கட்டி கொடுக்குறாங்க. அவருக்கு ஒரு அறிவார்ந்த ஆள், அவருக்கு தான் நிறைய பவர் இருக்குது, சக்தி இருக்குது. எனவே புத்தகங்களால ஒரு வீடு கட்டி கொடுக்குறாங்க. வீடு கட்டி முடிஞ்ச உடனே, என்ன நடக்குதுன்னா, இந்த பெரியவர் அவரோட வேலை என்னன்னு சொன்னா, அவருக்குன்னு சொல்லி ஒரு நிறுவனம் இருக்குது. ஒரு பெரிய கம்பெனி ஒன்று இருக்குது, ஒரு நிறுவனம் ஒன்று இருக்குது. இவர டெய்லி ரொட்டீன், காலையானதும் அந்த நிறுவனத்துக்கு போவாரு. காலையானதும் அந்த நிறுவனத்துக்கு போவாரு. நிறுவனத்துக்கு போய் அவர்கிட்ட ஒரு விசேட தன்மை இருக்குது. அவர்கிட்ட ஒரு விசேட தன்மை இருக்குது. அவரால கரண்ட்டை உருவாக்கியது. அவரால வித்தியாசமா இருக்கும், ஜோக்கா இருக்கும், சாத்தியம் இல்லாத இருக்கும். ஆனா நீங்க என்ன செய்யுங்க, கற்பனை பண்ணுங்க, அப்பதான் மைண்ட்ல நிற்கும். அவரால கரண்ட்டை உருவாக்கியது. அப்ப அவர் என்ன செய்வார், அந்த நிறுவனத்துக்கு போய் அவரு ஒரு கரண்ட்டை உருவாக்கி, ஒரு சக்தியை உருவாக்கி அவர்கிட்ட வேலை செய்யறவங்கள்ட்ட கொடுத்து அனுப்புவாரு. என்னத்துக்கு அப்படின்னா, அவங்க போய் அந்த சமூகத்துல இருக்கிறவங்களுக்கு அதன் மூலமாக வேலைகளை செய்வாங்க. இப்ப உதாரணமா அவர் சில பணியாட்கள் இருக்கிறாங்க. அதுல ஒரு ஆளுக்கு பேர் பாராளுமன்றம், இன்னொரு ஆளுக்கு பேர் அமைச்சரவை, இன்னொரு ஆளுக்கு பேர் போலீஸ், இன்னொரு ஆளுக்கு பேர் நீதித்துறை. இப்படி சில அவர் அடியாட்கள் இருக்கிறாங்க.
இவர் என்ன செய்வார், ஒரு கரண்ட்டை உருவாக்கி அதை இவங்ககிட்ட ஒரு சிறு சிறு பகுதியாக மாற்றி கொடுப்பாரு. கொடுத்த உடனே அவங்க எல்லாரும் என்ன செய்வாங்கண்டா, அதை எடுத்துக்கொண்டு போய் அந்த சமூகத்துக்கு அவங்களால இயலுமான விஷயங்களை பண்ணுவாங்க. இதுவரைக்கும் கற்பனை ஓகேவா? இதுவரைக்கும் கிளியருங்கிறாங்க, ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. நான் இதுவரைக்கும் சொன்ன கதையெல்லாம் என்ன இப்போ ஓஃப் பண்ண போகுது, திரும்ப நான் அனுப்புகிற லிங்க் மூலம் வாங்க. இதுவரைக்கும் நான் சொன்னது கிளியர், கதை உங்களுக்கு விளங்கிட்டு கற்பனை வந்துட்டு சொன்னா கட்டாயம் கற்பனை பண்ணுங்க, அப்பதான் நிற்கும். அதே போல நான் சொல்ற ஒவ்வொரு விஷயத்துக்கும் விளக்கம் இருக்குது. அந்த விளக்கத்தை நான் பிறகு நோட்ஸை வச்சு விளங்கப்படுத்துவேன். அதோடு சேர்த்து இதை எப்படி ஃபுல்லா நிப்பாட்டுற அப்படின்னு நான் சொல்லுவேன். சரியா? இதுல ஒரு ஆள் வந்து விலங்கல்னு சொல்லியிருக்கிறீங்க, நான் கவரேஜ் பிரச்சனையா இருக்கலாம், அல்லது நான் திரும்ப சொல்லுவேன். 26 பேருக்கு விளங்கிட்டு, 26 பேருக்கு வந்து நான் சொல்ற கதை சொல்லி விளங்கிட்டு, இன்னொரு ஆள் வந்து எகெயின் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. நான் நினைக்கிறேன் 26 பேருக்கு விளங்கிட்டு அப்படின்னா ஒன்று நான் ஃபாஸ்ட்டாக சொல்லியிருப்பேன், அல்லது உங்களுக்கு கவரேஜ் ப்ராப்ளமாக இருந்திருக்கும். நான் திரும்ப ஒருக்கா அந்த கதையை சொல்லிட்டு நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். அடுத்தது ரெக்கார்ட் உங்களுக்கு நாங்கள் இதுக்கு தருவோம், ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. இப்போ நிற்க போகுது.